காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீதான், இந்த பாரிடை துயில்வோர் கண்ணில் பாய்ந்திடும் எழுச்சி நீதான் என்று இதழியலுக்கு இலக்கணம் தந்தார் பாவேந்தர் பாரதிதாசன். ஜனநாயகத்தின் நான்காவது தூண்களாக இருக்கின்ற பத்திரிகைகள்தான் மற்ற மூன்று தூண்களில் படிந்துவிட்ட தூசிகளை துடைக்கும் தகுதி பெற்றவைகளாக இருக்கின்றன. ஆனால் இன்று பத்திரிகைகளை, பத்திரிகையாளர்களை ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள் அப்படி நினைப்பது இல்லை, மதிப்பதும் இல்லை. தாங்கள் உதிர்க்கும் அபத்தமான பொன்மொழிகளை, தாங்கள் வெளியிடும் உதவாக்கரை அறிவிப்புகளை, தாங்கள் செய்யும் பப்ளிசிட்டி கும்மாளங்களை மட்டும் இந்த பத்திரிகைகள் வெளியிட்டால் போதும் என்று ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் நினைக்கிறார்கள். அப்படி நடந்து கொள்ளும் பத்திரிகைகளை, பத்திரிகையாளர்களை மட்டுமே மதிக்கிறார்கள். ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் அனைத்து பத்திரிகைகளையும் பத்திரிகையாளர்களையும் சக பயணியாக நினைத்து நடத்தினார். New York Times Anthony Lucas, Blitz K A Abbas, Mirror Arjun Dev, Singapore Tamil Murasu Radhakrishnan, Bharatham P S Rajagopalan, Mail Ganapathi, Makkal Kural Shanmugavelu Mu Kamarajulu, New Wave Girish Mathur, Chakravarthy Iyengar, A K Venkatesan, Dinamani A N Sivaraman, R Ramachandra Iyer, Hindu S Srinivasan, Swadesamitran N S Parthasarathy, Navasakthi Sangameswaran, Nava India Mu Namasivayam, Muruga Dhanushkodi, Arun என்ற அருணாச்சலம், நா Krishnamurthy, Dinachudar R Sankaranarayanan, Dinasari T S Chockalingam, Dinasari T Sadagopan, Bharatha Devi Murugan, Navamani Ramalingam, Alaivosai Narayanan, M P Mani, A Parasuraman, Janasakthi Aranthai Narayanan, Mail S Ramanathan, Sunday Times Balu, Navasakthi Sathyamoorthy, Savi, Thuglak So, Kalkandu Tamilvanan, Sivaji Rasigan Chinna Annamalai, புகைப்பட கலைஞர் சுபாசுந்தரம், Dinathanthi Somu, Janayugom Kailainathan, Indian Express V K Narasimhan, Nathigam Ramasamy, P T I K R Nair, Samachar K V Narayanan, Seithi Pazha Nedumaran, Deepam Na Parthasarathy, Swadesamitran S Vincent, Indian Express N Vembusamy, Anna V Ranganathan, Ananda Vikatan Rao என்ற ராகவேந்திர காவ்லே, அம்பி என்ற ஜெகநாதன், இவர்கள் அனைவருமே காமராஜரின் நண்பர்கள், தோழர்கள், சகாக்கள், பத்திரிகையாளர்கள். எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர் நிருபர்களை அழைத்து அந்த ஊரை பற்றி விசாரிப்பார் காமராஜர். இந்த ஊரில் முக்கியமான பிரச்சனை என்ன என்று கேட்பார். மக்களின் நாடியை பிடித்து பார்க்கிறவர்கள் நீங்கள் தானே என்பார். நீங்கள் எதை பற்றி வேண்டுமானாலும் என்னிடம் கேட்கலாம் என்பார். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருந்தபோதும், தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கும் போதும், அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்தபோதும் எப்போதும் நிருபர்கள் சந்திப்பை காமராஜ் தவிர்க்கவே இல்லை. ஐயா, உங்களை எப்போது சந்திக்கலாம் என்று நிருபர்கள் கேட்டால் உங்களுக்கு எப்போதெல்லாம் தேவையோ அப்போதெல்லாம் சந்திக்கலாம் என்றார். நிருபர்கள் கூடியதும் தான் தெரிந்து கொள்ள வேண்டியவற்றை அவர்களிடம் கேட்டுவிட்டு பிறகுதான் பேட்டியை தொடங்குவார்.
நிருபர்கள் கேட்கும் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்வார். இறுதியில் எதையெல்லாம் போட வேண்டாம் என்று நினைக்கிறாரோ அதை சொல்லி இதையெல்லாம் பிரசுரிக்க வேண்டாம் என்பார். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்பதற்காக சொன்னேன், பிரசுரிப்பதற்காக அல்ல என்பார். ஒரு மணி நேரத்துக்கு மேல் நிருபர்களிடம் பேசிவிட்டு இதில் எதையுமே போட வேண்டாம் என்றும் சொல்லியிருக்கிறார். வெளியிட வேண்டாம் என்று காமராஜர் சொன்ன செய்திகள் சில டெல்லி பத்திரிகைகளில் வெளியாகிவிட்டன. சென்னை நிருபரின் அண்ணன் டெல்லியில் இருந்தார். அவர் மூலமாக போயிருக்கும் என்று காமராஜர் சந்தேகப்பட்டார். அதுதான் உண்மை. அடுத்த நிருபர்கள் கூட்டத்தில் அந்த நிருபரை அழைத்து, உங்களிடம் நேர்மை இல்லை, அதனால் நீங்கள் வெளியேறிவிடுங்கள் என்று காமராஜர் சொன்னார். எல்லா நிருபர்களையும் பெயர் சொல்லி அழைப்பார். நிருபர்கள் தங்களை அறிமுகம் செய்ய பெயரை சொன்னால், உன்னை தெரியும், உட்கார், வந்த விஷயத்தை சொல்லு என்பார். சுற்றுப்பயணங்களின் போது நிருபர்களை உடன் அழைத்துச் செல்வார். அவர்கள் சாப்பிட்டார்களா, படுக்க சரியாக இடம் இருக்கிறதா என்று நேரடியாக பார்ப்பார். ஒரு நிகழ்ச்சி முடிந்ததும் ஒரு நிருபர் சாப்பிடாமல் செய்தி கொடுக்க போய்விட்டார். அவரை காணோம் என்று துடித்து விட்டார் காமராஜர். ஒரு தமிழ் நிருபரை திருவனந்தபுரத்தில் பார்த்தார். விமானத்தில் தன்னோடு அழைத்து வந்து விட்டார். தான் பேசப்போன கூட்டத்துக்கு அருகில் எதிர்க்கட்சியின் கூட்டம் நடப்பதை பார்த்து கூட்ட அமைப்பாளரிடம் கோபப்பட்டு இங்கு பேச மாட்டேன் என்று கோபமாகி காரில் கிளம்பிய காமராஜர் அந்த இடத்தில் நிருபர் ஒருவர் நிற்பதை பார்த்து வண்டியில ஏறிக்க என்று சொல்லி ஏற்றிக்கொண்டார். கோபம் வந்தால் அவர் அருகில் யாரும் போக மாட்டார்கள். ஆனால் அந்த கோபத்திலும் நிருபரை தனது காரில் ஏற்றிக்கொண்டவர் அவர். காசா சுப்பாராவ் என்ற நிருபர் பிரிட்டன் போய்விட்டு வந்தார். நிருபர் கூட்டத்தில் அவரை பார்த்த காமராஜர், பிரிட்டன்ல அரசியல் எப்படி இருக்கு, தேர்தல் எப்படி நடத்துறாங்கன்னு சொல்லுங்க கேட்போம் என்றார். நிருபர்களோடு அவரும் உட்கார்ந்து கேட்டார். சுப்பாராவ் சொல்லி முடித்த பிறகுதான் பேட்டி ஆரம்பமானது. மயிலை நாதன் காமராஜரை மிக கடுமையாக விமர்சித்து எழுதிவிட்டார். பிறகு மயிலை நாதன் காமராஜரை போய் பார்த்தார். அப்படி ஒரு சம்பவமே நடக்காதது மாதிரி பேசினார் காமராஜர். ஜனசக்தி இதழில் எரிமலை என்ற தலைப்பில் காமராஜரை கிழித்து தொங்கவிட்டுக் கொண்டிருந்தார் அறந்தை நாராயணன். கம்யூனிஸ்ட் தலைவர் பாலதண்டாயுதம் காமராஜரை சந்திக்க சென்றபோது அறந்தை நாராயணனை அறிமுகம் செய்து வைத்தார். தெரியுமே, எரிமலையை படிக்கிறேனே என்றார் காமராஜர். எவரையும் பொசுக்கும் அறந்தையின் பேனா நான் தலைகுனிந்து நின்றேன் என்று எழுதியது. இவ்வளவு நட்பு பாராட்டியதற்கு காரணம் அவர்களை வைத்து தனக்கு சாதகமான செய்தி போடுவதற்கு அல்ல. கோவில்பட்டியில் இருந்து திருநெல்வேலி போகும்போது பள்ளத்தில் கார் உருண்டு காமராஜருக்கு பயங்கர காயம், ரத்தம் ஒழுகியது. லேசாக நினைவு திரும்பியதும் தென்னகம் ஜி ஆனந்தனை அழைத்து இந்த விபத்து செய்தியை பெருசா போடாத என்ன என்றார். காமராஜர் போபால் வருகிறார் என்பதை தெரிந்து கொண்டு மெயில் இதழில் அவரை பாராட்டி எழுதினார் கணபதி. போபால் வந்த காமராஜர் கடுமையாக அவரை கோபித்துக் கொண்டார். நீங்கள் அதிர்ச்சி அடைகிறது மாதிரி நான் ஏதும் எழுதவில்லையே என்றார் கணபதி. என்னை பாராட்டி எதுக்கு எழுதுறீங்க, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது என்றார் காமராஜர்.
குமுதம் தொடருக்காக ஆசிரியர் எஸ் ஏ பி அண்ணாமலையும் பத்திரிகையாளர் மு நமச்சிவாயமும் சந்தித்த போது, என்னை பெருமைப்படுத்தி எழுதுவதற்காக மற்றவர்களை சிறுமைப்படுத்தி எழுதிவிடக்கூடாது என்று கட்டளையிட்டார் காமராஜர். அண்ணாவும் காமராஜரும் திடீரென ஒரு நாள் சந்தித்தார்கள். இந்த செய்தி காங்கிரஸ் ஆதரவு நாளிதழான நவசக்திக்கு காமராஜரே போன் செய்து சொன்னார். இந்த செய்தியை எழுதிய நிருபர் அதை சரியாக எழுதவில்லை. ஆசிரியர் குழுவே காமராஜரிடம் மன்னிப்பு கேட்டது. பத்திரிகை தொழிலை பற்றி எனக்கு தெரியும், அவசரத்தில் இதெல்லாம் சகஜம் என்று அனுப்பிவிட்டார். எது செய்தியாக வேண்டும், எது செய்தியாக்க கூடாது என்பதை உணர்ந்தும் உணர்த்தியும் பத்திரிகையாளர்களை மதித்தவர் காமராஜர். உழைக்கும் பத்திரிகையாளர் சங்கத்தில் இருந்ததால் பிரபல நாளிதழில் இருந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டார் எம் சண்முகவேல். முதலமைச்சர் காமராஜரிடம் போய் சண்முகவேல் இதை சொன்னார். தொழிலாளர் அமைச்சர் ஆர் வெங்கட்ராமனையும் சட்ட அமைச்சர் சி சுப்பிரமணியத்தையும் வரவழைத்து பேசினார் காமராஜர். நாளிதழ் நிர்வாகத்திடம் பேசி இழப்பீடு வாங்கி தந்தார். தொழிலாளர் போராட்டம் காரணமாக பல்வேறு பத்திரிகைகளில் இருந்து விலகிய பத்திரிகையாளர்கள் சேர்ந்து கூட்டுறவு சங்கம் தொடங்கி அதன் மூலமாக நவமணி என்ற நாளிதழை தொடங்கினார்கள். அவர்களுக்கு பல உதவிகள் செய்தவர் காமராஜர். அது பக்தவச்சலம் முதல்வராக இருந்த காங்கிரஸ் ஆட்சி. அரிசி பஞ்சம், இந்தி போராட்டம் குறித்து காங்கிரஸ் ஆட்சிக்கு எதிராக நவமணி எழுதியது. அரசின் கூட்டுறவு சங்கம் மூலம் நடத்தும் இதழ் அரசை எதிர்த்து எழுதலாமா என்று காமராஜரிடம் புகார் சொன்னார்கள். அவர் இதை பொருட்படுத்தவே இல்லை, அது அவர்களது உரிமை என்றார். திமுக ஆட்சியில் அலையோசை நாளிதழுக்கு நெருக்கடி தரப்பட்டது. அப்போது அலையோசை இதழை தனது நவசக்தி அச்சகத்தில் அச்சடித்து தர காமராஜர் உதவினார். அலையோசை அலுவலகம் தாக்கப்பட்டு வேலூர் நாராயணன் காயமடைந்த போது அவர்களுக்கு இருந்த ஒரே காவல் அரண் காமராஜர் தான். ஆனால் இன்று இன்றைய அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள் அதிகார வர்க்கத்திடமிருந்து பத்திரிகைகளை, பத்திரிகையாளர்களை காப்பாற்றுவதே பெரும்பாடாக இருக்கிறது. நமக்குள் ஒரு டீல் வைத்துக் கொள்வோம், வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை என்று நான் உங்களை சந்திக்கிறேன் என்று சொன்ன முதலமைச்சர் ஜெயலலிதா இந்த ஐந்து ஆண்டுகளில் ஐந்து முறைதான் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். தவறுகளை சுட்டிக்காட்டும் பத்திரிகைகளின் மீது அவதூறு வழக்குகள் பாய்கின்றன. கலைஞர் கருணாநிதியின் பாணி இதில் வித்தியாசமானது. தனது முரசொலியில் மூச்சு முட்டை திட்டி எழுதுவார். விஜயகாந்திடம் எந்த கேள்வி கேட்டாலும் அதற்கு பதில் சொல்லாமல் இதை ஜெயலலிதாவிடம் போய் கேட்பீர்களா என்கிறார். கேள்வி கேட்கும் நிருபர்களை பார்த்து நீ எந்த பத்திரிகை என்று திருப்பி கேட்கும் அரசியல்வாதிகள் அதிகமாகி போனார்கள். பத்திரிகையாளர்களை செல்போனில் மிரட்டுவது, செல்போன் எண்ணை இணையத்தில் வெளியிட்டு மிரட்டச் சொல்லுவது, ஜாதியை கண்டுபிடித்து ஜாதியை சொல்லி திட்டுவது, அந்த பத்திரிகையை ஐயாயிரம் கோடிக்கு வாங்கிவிட்டார்கள், இந்த பத்திரிகையை ஐநூறு கோடிக்கு விற்றுவிட்டார்கள் என்று எழுதுவது இன்று அரசியல் தலைக்கணமாக ஆகிவிட்டது. காமராஜரின் மரணம் மூளையில் சாத்தி வைக்கப்பட்ட ஈட்டியாக என்னை மாற்றிவிட்டது என்று எழுதினார் கண்ணதாசன். இப்போது அரசியல், பண்பாடு, நாகரிகம், தர்மம் எல்லாமே மூளையில் சாத்தி வைக்கப்பட்ட ஈட்டியாக மாறிவிட்டது.